தள்ளுங்க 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 தம்பி. அண்ணே அப்படியே வெட்டி வெட்டி விடுங்க.
எப்பா அப்படியே
சரி இருங்க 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 இருங்க. ஆ இருங்க இருங்க இருங்க. அவசரப்படாதீங்க. மாடு மாடு வெட்டிடும்.
மாடு வெட்ட
ஐயா ஐயா மேகிரி பட்டி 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 பள்ளி மாடு.
மாடு
தொட்டு பாருயா, தொட்டு பாரு. அப்படியே நிப்பாட்டு, நிப்பாட்டு நிப்பாட்டு. அண்ணே உள்ள திருப்பி போட்டு விடுங்க. விடுங்க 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 விடுங்க. அவங்க ஆசை கிடைக்காது. கொன்னப்பட்டி அண்ணே கொன்னப்பட்டி மேலே ஏறுங்க, மேலே ஏறுங்க. இருங்க இருங்க இருங்க. இல்ல இல்ல ஆள் ஏறட்டும். ஆ மாடு திருப்பட்டுமே பாத்தியா? ஐயா ஐயா அதுக்கு தான் சபாஸ்ரா. கொன்னப்பட்டி மாடியா சூப்பரா போகுது.
வெற்றி பெற்றது. மாட்டினுடைய உரிமையாளர் பரிசு வாங்கிக்கங்க. அண்ணா இங்க வாங்க, பரிசு வாங்குறதுக்கு.
அண்ணே அண்ணே மாடி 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 கொன்னப்பட்டி அண்ணே கொன்னப்பட்டி பரிசு கொடுங்க. அதான் மருத்துவர் டாக்டர் காமிங்க. பூலாங்குறிச்சி சிவன் கோயில் வாடியா. பானா கருப்பையா அம்பலம் மாடு. பாவனா கருப்பையா லட்சுமண பில்டிங் கான்ட்ராக்டர் வீட்டுக்கு வந்த மாடு. ஏ லட்சுமண செமையா செம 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 செம.
மாடு வெற்றி பெற்றது.
தேனிமலை ஐயா தேனிமலை ஐயா ராசா குருக்களுக்கு வந்த மாடு.
அவர் முதலுதவி கூட்டி போங்க. மாடு வெற்றி பெற்றது. மாடு
நல்லா போகுது. மாப்பிள்ளை மாதிரியே போகுது. மாப்பிள்ளை உங்க மாதிரியே போகுது. ஐயா மாடு தான் ஐயா. ஐயா யானைமலை இருக்கு மாடு மாடு மாடு. யானைமலை நரசிங்கம் துறையம்பலம் மருது. பொறுத்து பாரியா ஐம்பது தொட முடியுமா?
வெற்றி மாடு வெற்றி பெற்றது.
ஐயா குளத்துப்பட்டி கோபால், குளத்துப்பட்டி கோபால் செம்மாம்பட்டி லோகு மாடு. பேர் என்ன தெரியுமா? வில்லக மாடு. இந்த மாடு மாடு வில்லகம். வில்லகம் பாத்துக்கங்க. வில்லகம் வில்லகம் வில்லகம். சூப்பரா குளத்துப்பட்டி கோபால் மாடு. செமையா வில்லகம்யா. ஆஹா வில்லகம் வில்லகம். அப்படியா? ஏய் நின்னு பாய்யா. சபாஸ். தேனிமலை மஞ்சள் சிறப்பாக நடைபெறுகிறது வில்லக மாடு. செம செம செமையா. ஆஹா அருமையான வீரர்.
வீரர் நம்பர் ஐம்பத்தி மூணு.
சூப்பர் வீரர். ஐம்பத்தி ஏழு வாங்க. ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி மூணு தட்டி பரிசு. அண்ணே இருங்க, அண்ணே தயவு செய்து கோச்சுக்காத, அந்த மாட்டுக்காரர் வர சொல்லுங்க. மாட்டுக்காரர் ஒரு பரிசு வாங்கிங்க. வில்லங்க வில்லங்க மாடு. மேலூர் திமுக நகர அவைத்தலைவர் போயிடுச்சு. அடுத்த மாடு மதுரை மாவட்டம் மேலூர் சுப்பு விக்கி சார் மாடியா. குளிவரை சக்திவேல் தேவர் மாடு.
மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர் சூப்பர் சூப்பரா போகுது.
நீ அடுத்த ஊர்ல ஒரு ஐம்பது பேர் கூட்டிடுவானே. அண்ணே, இது நம்ம குமரமலை கோயில் மாடு, பாண்டி கோடார் மாடு, குமரமலை குமரமலை செம்மையா போகுது. மாடு வெற்றி பெற்றது. அண்ணே அண்ணே ஒரு சின்ன அறிவிப்பு. ஆ கொடுத்துருங்க கொடுத்துருங்க அண்ணே அண்ணே கொடுத்துருங்க மாட்டுக்காரருக்கு. அண்ணே தயவு செய்து வாங்க. சிட்டிசன் வாட்ச் சிட்டிசன் வாட்ச் ஒண்ணு அந்து போச்சு, ஒரு பக்கம் செயின் அந்து போச்சு.
போங்க.
காணாம போன தேடாம இங்க மஞ்சள் வந்து வாங்கிக்கங்க. Citizen watch, gold watch, Sivaganga மாவட்டம் பிரான்மலை ஒடுவட்டி ஆட்டு வியாபாரி வீரசேகர் மாடுங்க. சிவகங்கை மாவட்டம் பிரான்மலை ஒடுவட்டி ஆட்டு ஆட்டு வீரசேகர் மாடு. சூப்பரா பாய்மன் சொல்றாங்க. இருங்க இருங்க, அவசரப்படாதீங்க. காட்டியா சூப்பர் மாடியா.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
பரிசு வாங்கிக்கோங்க. தம்பி, இங்க வாங்க, இங்க வாங்க.
கோல்டு வாட்ச் அந்த போல வந்து வாங்கிக்கலாம். அண்ணே தேரடி அழகம்பட்டி அண்ணே தேரடி மாட்டுக்கு அமைச்சர் அண்டா கொடுங்க. செங்கிட கருப்பர் கோயில் மாடு, செங்கிட கருப்பார் சுப்பையாவுக்கு வந்த மாடாம். சுப்பையாவுக்கு வந்த மாடு. சபா மம்மாட்டியா மம்மாட்டியா குடியா குடியா.
மாடு அமைச்சர் அவர்கள்
ஐயா ஐயா திரு காட்டான்பட்டி சாமியாடி மாடு. சூப்பர் மாடு. காட்டான் அருண்குமார் கருவப்பட்டி, கே அருண்குமார் கருவப்பட்டி. ஐயா வண்ணாரப்பட்டி காடக்கோனார் குரூப் முருகேசன் மாடு. ஐயா மாட்டுக்கு பேரு குட்டி புலி, மாட்டுக்கு பேரு குட்டி புலி. காடக்கோனார் வண்ணாரப்பட்டி. செம்மையா போகுது.
சூப்பர் பரிசு வாங்கிக்கோங்க.
சூப்பர் மாடு. சூப்பர் மாடு மாடு. ஐயா பின்னங்குடி பின்னங்குடி கோடாங்கி மாடு. மாட்டின் பேர் ராஜா, மாட்டின் பேர் ராஜா பின்னங்குடி. சபாஸ்.
மாடு மாட்டு உரிமையாளர் வந்து பரிசு வாங்கிக்கோங்க.
சூப்பர் மாடு. வா, சரி சரி. பெருமாள் கோனார் மகன் மாடு அடைக்கலாம். மாட்டின் பேர் செவல. ஐயா செவல மாடு வழக்கறிஞர் சங்க செயலாளர் வந்தது. வழக்கறிஞர் சங்க செயலாளர் வந்த மாடு. சபா செவல மாடு.
மாடு வெற்றி பெற்றது. வீரர் நூறு வந்து பரிசு வாங்கிக்கோங்க.
வீரர் சிறப்பு பரிசு வாங்கிக்கங்க. மாட்டுக்காரர் மாடு வாங்கிக்கங்க. ஐயா ஆ, நல்லூர் மதுரை வீரன் கோவில் காளை. காளையர் வீரா வீரா ரஜினிகாந்த் வீரா வீரா. நல்லூர் மதுரை வீரன் கோவில் மாடு. என்ன பண்ண பதுங்கு வீரா வீரா வெளியே வாடா வீரா. சரியான மாடியா மாடு வீரர்கள் நல்லூர் மாடு.
வாரியா, சாப்பாச்சியா. செமையா உதைக்குது, செமையா பாயுது, நிக்குது. ஐயா நல்லூர் செல்வராஜ் மாடு.
மாடு வெற்றி பெற்றது. மாடு உரிமையாளர் பரிசு வாங்கிக்கோங்க.
என்ன மா புடிச்சு வாரியா? ஆ சரியா. ஐயா நல்லூர் செல்வராஜ் மாடு. மாடு மாடு எண்பது. மாடு வீடு சிஎம் பள்ளியப்ப மாடு மதியான் எண்பது. ஐயா ஐயா சி கே எம் குரு பழனியப்ப மாடியா தோட்டமாடியா மதியானி. செம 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 அருமையான வீரர். சூப்பர். எழுபத்தி.
மாடு பொடி மாடு நம்பர் பத்து. வாங்க வாங்க. மாடு வெற்றி பெற்றது.
அண்ணே அந்த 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 பையன் கொடுங்க. வெள்ளையாண்டி இந்த ஒரு நிமிஷம். ஏவிஎஸ் குமார் மாடு மாடு கருப்பேன் மட்ட கருப்பையா தூக்கியால. சரி. மாவட்ட மாவட்ட ஊராட்சியுடைய தலைவர் அன்புக்குரிய நண்பர் அவர்களுக்கு பொன்னாடை போடப்படுகிறது. நமது நிசாரணி மாப்பிள்ளையை பொன்னாடை போடப்படுகிறது. மாடு பெயர் சிட்டு. ஆனா கலாபூர் நாடாச்சந்திர நினைவாக மாடு பேர் சிட்டு. என்ன பெரிய மாடு சிட்டுன்னு பேர் வச்சு அருமையான மாடு. கொம்ப பயமா இருக்கு. தூக்கு கொண்டாங்க. மொத்தமா சொல்றேன். மாப்ள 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 எத்தனை மாடு சாட்டுது? கருகப்புலாப்பட்டி அழகர் பழனிவேல் வீட்டுக்கு வந்த மாடு. கருப்புக்குடி. ஏ கருப்புக்குடி மாடியா. பொறுமையா சத்தம் போடாதீங்க அண்ணே. அடுத்த பேச்சு மாத்திரம் இருக்கு. அடுத்த பேச்சு எல்லாரும் அப்படியே மேடையில எல்லாரும் கொஞ்சம் இறங்கிட்ட தேவையில்ல சார். தயவு செய்து மேடையில ஃபுல்லா ஏறிட்டாங்க. மேடை வந்து அந்த அளவுக்கு ஒர்த்தா இல்ல, கொஞ்சம் இறங்கி விடுங்க. மாடு விடு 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 விடுங்க. ஏன்னா
மாடு வெற்றி பெற்றது. மாட்டு உரிமையாளர் பரிசு வாங்கிக்கோங்க.
அண்ணே ஏன் அவசரப்படுறீங்க? ஐயா கருகப்புலாப்பட்டி காணா குமார் வீட்டுக்கு மாடு. பணம்பட்டி மாடியா பணம்பட்டி மாடியா பணம்பட்டி சூப்பரா போகுது.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
படுத்தகுடி கருப்பையா படுத்தகுடி கருப்பர் மதியானி வெங்கடேஷ். பொன்னமராவதி சுதா டிராவல்ஸ் கா வந்த மாடு. பொன்னமராவதி சுதா டிராவல்ஸ். அடிச்சு பாரு, அடிச்சு பாரு.
மாடு வெற்றி பெற்றது. மாடு உரிமையாளர் பரிசு வந்து வாங்கிக்கங்க.
ஐயா காடம்பட்டி கொம்பன் கொம்பன் விடாமுயற்சி அஜித் மாடியா. விடாமுயற்சி அஜித். என்ன விடாமுயற்சி அஜித் சூப்பரா பாயுது. காடம்பட்டி கொம்பன் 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 கொம்பன். வெள்ளையாண்டிப்பட்டி ராமச்சந்திரன் சேர்வை மாடு. பிரதனிய நாச்சியார் பிரதனிய நாச்சியார். நம்ம வெள்ளையாண்டிப்பட்டி ராமச்சந்திரன் மாடு. சரியான மாடு.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுடைய உரிமையாளர் பரிசு வாங்கிக்கங்க.
அரசமலை சுரேஷ் பூசாரி மாடியா. அரசமலை சுரேஷ் பூசாரி. அரசமலை சுரேஷ் பூசாரி. அண்ணே ஒரு ஆளுக்கு தான் கட்ட முடியும். நீங்க நாலு கட்டுறீங்க. இடையா இடையாத்தூர் செந்தில் மாடு. ஐயா இடையாத்தூர் செந்தில் மாடு. காட்டி பாரியா. இடையாத்தூர் நம்ம பக்கத்து மாடு. சூப்பர் மாடு. செம சூப்பர் பாரியா. சூப்பர் மாடு.
வெற்றி பெற்றது. மாட்டுடைய உரிமையாளர் பரிசு வாங்கிக்கங்க. தம்பி இங்க வாப்பா.
ஐயா இடையாத்தூர் டிரைவர் சுப்பையா வந்த மாடு. இடையாத்தூர் வெள்ளச்சாமி மாடியா. டிரைவர் சுப்பையா வந்தது. இடையாத்தூர் மாடு. மட்டக்கால மம்மாட்டியா சுப்பையா. ஏப்பா காசு குடிச்சியா மாட்டுக்காரருக்கு?
மாடு புடி மாடு.
மாடு புடி மாடு மம்மாட்டி மாடு. போச்சாப்பா.
வீரர்
மேட்டுப்பட்டி ராஜேந்திரன் நகரப்பட்டி சசி எம்ஜிஆர் தேமித்ரன். செம, செம, செம. மண்ணின் மைந்தன் மேட்டுப்பட்டி. ஐயா தேனிமலை மேட்டுப்பட்டி சுரேஷ் மாடு. பின்னங்குடி மிராஸ் ராம மாடு. தேனிமலை மேட்டுப்பட்டியா சுரேஷ் மாடியா. கட்டி பாரியா சுரேஷ் மாடு.
அண்ணா, இந்த பரவாயில்ல, இந்த மாட்டை சீக்கிரம் அனுப்பிவிடுங்களேன்.
மிகவும் விரைவாக ஓடிக்கொண்டிருக்கின்ற இந்த தேனிமலை மஞ்சூரனை காண வந்த அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் நிறைய மாடுகள் இருக்கிறது.
அண்ணே மாடு வருது, ஒதுங்கிங்க.
அண்ணா மாடு ரிட்டர்ன் வருது பாருங்கண்ணே. தயவு செய்து மாட்டுக்காரங்களை வெளில தான் அனுப்புங்க ஐயா.
மாடு திரும்பி ரிட்டர்ன் வருது.
இந்த காவல்துறை கொஞ்சம் வெளில அனுப்பிவிடுங்க ஐயா.
வாடி வாசல்ல மாடை அமுச்சு விடுங்க.
கோவிச்சுக்காம கொஞ்சம் வெளில அனுப்பி விடுங்க.
அண்ணே மேலே ஏறிக்க.
வீரர்கள் மேலே ஏறிக்கங்க.
வாடி வாசல் பின்னாடி மாடை அமுச்சு விடுங்க.
மாட்டுக்காரர் யாரும் வெளில போக மாட்டேங்கிறாங்க.
மாடு வரல, கொஞ்சம் வேகமா மாடை அமுச்சு விடுங்க.
அப்பா வீட்டுக்கு போங்கப்பா.
கவனப்பா, வீரர்கள் மேலே ஏறிக்கங்க.
மாட்டுக்காரனே இல்லைண்ணே, மாட்டுக்காரனே இல்லைண்ணே.
வாடி வாசல் பின்னாடி இருந்த மாடை அமுச்சு விடுங்க. மாடு என்ன வரல.
அண்ணா ஒரு பின்னாடி ரிட்டர்ன் போன மாடு இருக்குது. மாட்டுக்காரங்க தயவு செய்து கயிறை போடுங்க ஐயா. அது உங்களால எவ்வளவு நேரம் வெயிட் பண்றது ஐயா? மாட்டுக்காரங்க தயவு செய்து கயிறை போடுங்க. பின்னாடி மாடு ரிட்டர்ன் போயிருச்சு.
அண்ணே மாட்டை கொண்டாங்க, மாட்டை கொண்டாங்கண்ணே. நேர.
கொண்டிருப்பது கொண்டிருக்கின்றது. செய்து மாடு அதே அந்த டோக்கன் வாங்குற மாடு இருக்குங்க.
எதுக்கு ஸ்டெக் ஆகுதுன்னு தெரியல. இல்ல இந்த வயர் லூஸா இருக்கு. எதுக்கு ஸ்டெக் ஆகுதுன்னு தெரியல.
பின்னாடி ரிட்டர்ன் பண்ண ஒரு ஓரம் இருக்கிறேன். தயவு செய்து கயிறு போடுங்க. உங்களால எல்லா பைக்கும் எல்லா பேரும் ஓப்பன் நிற்கிறீங்க. தயவு செய்து எந்த ஒரு பொருளும் சீக்கிரம் வந்து அவுத்துங்க. கயிறு போடுங்க.
குவாலிட்டி எதுல ப்ரோ?
தயவு செய்து மாட்டுக்காரர் வந்து பின்னாடி ரிட்டர்ன் பண்ண மாட்டேன். கயிறு போடுங்க.